நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy Kallakurichi நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குரூப் 1 தேர்வுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ இந்த குரூப் 1 எக்ஸாம் எப்படி நடக்கும், அதுக்கான OMR sheet வந்து புதுசாக வந்து ஒன்று வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க, லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த OMR sheet எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணணும், ஹால் டிக்கெட் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி தான் வெளியிட்டிருக்காங்க. சரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, ஹால் டிக்கெட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம குரூப் 1 தேர்வுக்கு வந்து ஹால் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து ஆதார் எண்ணை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு முறை வந்து கண்டிப்பாக வந்து அது OTR number நமக்கு வரும், சரிங்களா? அந்த OTP number வச்சு அதை வந்து பதிவு பண்ணணும் அப்படி சொல்கிறாங்க. அப்படி பதிவு பண்ணால் மட்டும் தான் ஹால் டிக்கெட் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? மொத்தம் வந்து குரூப் 1 எக்ஸாம் வந்து 32 மாவட்டத்தில் 856 சென்டரில் வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ முக்கியமாக வந்து ஆதார் நம்பர் வந்து கண்டிப்பாக கட்டாயம் சொல்லிவிட்டு இதுக்கு முன்னாடி வந்து ஏன் கொடுத்தாங்க, எதுக்காக அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியுது, சரிங்களா? அப்போ ஒரு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ண முடியணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆதார் எண் வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எதுவுமே வந்து தவறான விஷயங்கள் வந்து எதுவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்தந்த நபர் வந்து பர்டிகுலர் வந்து எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஆதார் எண்ணை வந்து எனக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? இப்போ இந்த வெப்சைட்டில் நமக்கு வந்து ஹால் டிக்கெட் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்ன அப்படி கேட்டிங்கன்னா, இப்போ டிசம்பர் 31 வரையும் நீங்கள் வந்து ஆதார் எண்ணை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வந்து ஆதார் எண்ணை இணைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக பண்ணாதவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் போய் பண்ணிவிடுங்க, சரிங்களா? கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு 1 வீக் டைம் இருக்குது. கண்டிப்பாக ஆதார் எண்ணை கண்டிப்பாக வந்து பதிவு பண்ணிவிடுங்க. பதிவு பண்ணிவிட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுருந்தீங்கன்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு உள்ளே போனவுடனே உங்களுக்கு ஆதார் அப்படின்னு சொல்லி கேட்கும். அதை ரிஜிஸ்டர் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படி கேட்டால், OMR sheet புதுசாக ஒன்று உருவாக்கியிருக்காங்க. OMR sheet ரொம்ப ரொம்ப புதுசு. இதில் ஒரு எந்த ஒரு ரொம்ப ஒரு டீப்பாக வந்து உருவாக்கியிருக்காங்க, நல்லா யோசிச்சு பண்ணியிருக்காங்க. அது உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி OMR ஷீட்டில் நம்ம என்ன பேனா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பார்க்காதவங்க மேக்ஸிமம் ப்ளூ பென் எடுத்துகிட்டு போவாங்க. கண்டிப்பாக கருப்பு நிற மை பந்து பேனா மட்டும்தான் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? கருப்பு நிற மை பந்து முனை பேனா, சரிங்களா? அதான் வந்து ஜெல் பேனா இல்லாமல் நார்மலாக வந்து நம்ம இப்போ நம்ம X3 இந்த மாதிரி ரெனால்ட்ஸ் இந்த மாதிரி பேனா இருக்கு இல்லைங்களா, அதில் கருப்பு கலரில், சரிங்களா, ஒரு பேனா மட்டும் தான் எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? வேறு எந்த ஒரு கலரும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத அதில் முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. மீறி பயன்படுத்தினா அந்த என்ன சொல்கிறாங்க, அந்த விடைத்தாள் வந்து செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு டைமிங் பாருங்கள், மாற்றி விட்ருக்காங்க. இப்போ 10 மணி எக்ஸாம் அப்படின்னா 9:15க்கு பின்னர் தேர்வு கொடுத்து உள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னா அது அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி 1:15க்கு முன்னாடி வந்து போகணும்னு நினச்சா கூட அலோவ் பண்ண மாட்டாங்க, வெளியே போகணும்னு நினச்சாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? 10 மணி எக்ஸாம்னா 9:15 நீ சென்டரில் இருக்கணும். 1:15 வரையும் டைம், ஏன்னா அந்த கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஒரு டைம் கொடுக்குறாங்க நமக்கு சிறு கரெக்ஷன் ஒன்று எழுதுறதுக்காக, சரிங்களா? அது என்ன, எப்படி OMR sheet எப்படி இருக்கும், இந்த குரூப் 1 எக்ஸாம் எப்படி ஒரு வித்தியாசமாக நடக்க போகுது, அது எப்படி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். குரூப் 1 எக்ஸாம் எழுத போகிறவங்க எல்லாருமே இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. கடைசி வரையும் பார்த்தா தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா புது எப்படி சொல்கிறது, புது OMR sheet first டைமாக பார்க்குறப்ப ஒன்றுமே புரியாது. கண்டிப்பாக நீங்கள் தெள்ள தெளிவாக நீங்கள் படிச்சுட்டு போனால் மட்டும்தான் இதுக்கான ஒரு விளக்கம் வந்து முழுசாக நமக்கு தெரியும், சரிங்களா? ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேறு ஒரு OMR sheet வந்து கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாத்துக்குமே இந்த புதுசாக இருக்கும் இந்த OMR sheet. அதனால் அதுக்கான விளக்கம் வந்து இப்போ நான் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், சரிங்களா? வாங்க. ஓகே, இதான் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டால் வெளியிடப்பட்ட புதுசான ஒரு ஹால் டிக்கெட் ஒன்று நம்ம OMR sheet வெளியிட்டிருக்காங்க. குரூப் 1 ஹால் டிக்கெட்டை வந்து பதிவு பண்ணாதுங்க, எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்க, சரிங்களா? பதிவு பண்ணி ஆதார் பதிவு பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. இப்போ OMR sheet புதுசாக வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த OMR sheet தான் இனிமேல் வந்து நம்ம எல்லாருமே பயன்படுத்த போகிறோம். இந்த OMR ஷீட்டில் தான் நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம், சரிங்களா? அப்போ இந்த OMR ஷீட்டில் மொத்தம் ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருவாங்க. எப்பயுமே வந்து இந்த பாயிண்ட் படித்தா மட்டுமே மொத்தமாக உங்களுக்கு புரியும், சரிங்களா? மொத்தமாக 13 பாயிண்ட் கொடுத்துருவாங்க. அந்த 13 பாயிண்ட் படித்தா தான் உங்களுக்கு நல்லாவே புரியும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் ஓப்பனிங் பேஜில் என்னென்ன நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்மளுடைய இந்த சீரியல் நம்பர் வந்து அதில் இருக்கும், சரிங்களா? அந்த சீரியல் நம்பரு அது நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, எதுவுமே டச் பண்ணக்கூடாது. அது எதுவும் ஒரு பேனா கிறுக்கல் எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த இடத்துல சீரியல் நம்பர் இருக்கும். நம்மளுடைய நேம் வந்து எப்பயும் போல், சரிங்களா? கரெக்டான நேம் வந்து என்ன கொடுத்துருங்களோ அது கரெக்டாக நீங்கள் வந்து நேம் பதிவு பண்ணுறீங்க. அப்ளை பண்ணுறப்ப என்ன நேம் இருக்கோ அதே நேம் கரெக்டாக இதில் பதிவு பண்ணுறீங்க. ப்ளஸ் வந்து ரிஜிஸ்டர் நம்பர் இந்த இடத்துல போட்டுடணும், சரிங்களா? ரிஜிஸ்டர் நம்பர் அப்படிங்கிறது நம்ம எக்ஸாம் வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுறப்ப அது ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணி கரெக்டாக எழுதிடலாம். சப்ஜெக்ட் அப்படின்னா என்ன சார் அப்படி கேட்டிங்கன்னா, இப்போ சில பேர் ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுமாரி இப்போ குரூப் 1 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும், சரிங்களா, ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஜெக்ட் அதில் இருக்கும். ஹால் டிக்கெட்லேயே நீங்கள் பார்த்து எழுதிக்கலாம், சரிங்களா? சென்டர் அப்படிங்கிறது என்ன சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டுடணும், என்ன பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இது வந்து நம்ம ஹால் டிக்கெட்டில் பார்த்தே நீங்கள் அவங்க சொல்லிவிடுவாங்க. அது கரெக்டாக நீங்கள் எந்த சென்டரு, சரிங்களா, என்ன பிளேஸு அப்படிங்கிறது கரெக்டாக எழுதிடலாம், சரிங்களா? டேட் அண்டு செஷன், சரிங்களா? டேட் அண்டு செஷன், அந்த டேட்டு கரெக்டாக அந்த டைமிங் கரெக்டாக அதில் சொல்லிவிடுவாங்க. அது கரெக்டாக நோட் பண்ணிடணும், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு 1 போட்டிங்கன்னா செக்ஷன் 1 நம்ம கம்ப்ளீட் பண்ணணும், செக்ஷன் 2 நாம தான் கம்ப்ளீட் பண்ணணும், செக்ஷன் 3 நாம தான் கம்ப்ளீட் பண்ணணும். ஆனால் 4, 5 அப்படிங்கிறது நாம் கம்ப்ளீட் பண்ணக்கூடாது, சரிங்களா? யார் வந்து கம்ப்ளீட் பண்ணுவா, யார் அதை ஃபில் பண்ணுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய ஹால் சூப்பர்வைசர், சரிங்களா? சரிங்க, இப்போ ஃபஸ்ட்டு செக்ஷன் பார்த்துட்டுமா? செக்ஷன் 1 ஓகே. செக்ஷன் 2 என்ன அப்படி கேட்டிங்கன்னா, இதில் நம்ம கொஷின் பேப்பரில் ஒரு புக்லெட் நம்பர் இருக்கும். அந்த புக்லெட் நம்பரை வந்து கரெக்டாக அதில் எழுதி கரெக்டாக அதில் கருப்பு கலர் பேனாவில் கரெக்டாக ஷேடோ பண்ணணும். இப்போ 2 5 3 4 1 அப்படின்னு கேட்டிங்கன்னா 2னா 2க்கு நிறைய ஷேடோ பண்ணணும், 3னா 3க்கு நிறைய ஷேடோ பண்ணணும், சில 5னா 5க்கு நிறைய ஷேடோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இது ஷேடோ பண்ணணும். இது புக்லெட்டை கொஷினோடைய புக்லெட்டில் ஒரு ரைட் சைட் கார்னரில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் தான் இந்த இடத்துல நீங்கள் வந்து கரெக்டாக எழுதி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, கரெக்டாக அது ஷேடோ பண்ண போகிறீங்க, சரிங்களா? ஓகே, செக்ஷன் 2 என்னன்னு தெரிஞ்சிச்சு, புக்லெட் நம்பரு. செக்ஷன் 3 என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். செக்ஷன் 3 என்ன சொல்கிறாங்க அப்படி கேட்டிங்கன்னா, இந்த செக்ஷன் 3 வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி சரிங்களா? அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்பர் 10 போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் நம்பர் 10 போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சார் அப்படின்னா 10ன்னு சொல்கிறாங்களே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஷன் வந்து இப்போ 4 ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்களா. ஏ பி சி டி இ கொடுத்துருக்காங்க. அதே சார் ஈன்னு புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன சார் அப்படி கேட்டிங்கன்னா, எனக்கு ஆன்சரே தெரியல அப்படின்னா அந்த ஆப்ஷன் இ வந்து நீ டிக் பண்ணணும், சரிங்களா? ஆன்சர் தெரியலனா விடலாம் கூடாது, ஆன்சரே தெரிலனா இ டிக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆப்ஷன் இ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏபிசிடி தான் வழக்கம் போல் இருக்கும். இப்போ புதுசாக ஈன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து மேக் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஓகே, இதில் என்ன அந்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் 10 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன்னு சொல்லிட்டு ஷேடோ பண்ணது எத்தனை நம்பர் வந்து ஷேடோ பண்ணியிருக்கேன், பின்னு ஷேடோ பண்ணது எத்தனை கவுண்டிங் நம்பர்ஸ், எவ்வளோ how many நம்பர்ஸில் வந்து நீ பி வந்து ஷேடோ பண்ணியிருக்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு சி வந்து how many numbers வந்து நீ வந்து ஷேடோ பண்ணியிருக்க, சரிங்களா? அதுக்கப்புறம் டி, அதுக்கப்புறம் இ அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நம்பர் நீ ஷேடோ பண்ணியிருக்க அப்படிங்கிற இந்த விஷயத்த கரெக்டாக டோட்டல் பண்ணி கவுண்டிங் பண்ணி நீ என்ன பண்ணணும் கரெக்டாக. இப்போ உதாரணத்துக்கு 55 0 55 வந்து ஏ வந்து ஏன்னு சொல்லிட்டு 0 55 55 போட்டிருக்குன்னா அப்போ என்ன போட்டுருக்க 0 55ன்னு போட்டு 5 5 55 ஆன்சர் வந்து ஏன்னு டிக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக போடணும். 0 5 5 55 எடுத்துக்காட்டுன்னு வச்சுக்கிட்டிங்களா, சரிங்களா? அதுமாதிரி பி வந்து ஒரு 42 பி நீங்கள் டிக் பண்ணியிருக்கீங்கன்னா 42 எங்கே இருக்குது, அந்த 42க்கு நேராக நீங்கள் போய் டிக் பண்ணணும். 0 4 2ன்னு போட்டு என்ன பண்ணணும், 0 4 2 42ன்னு சொல்லிட்டு கரெக்டாக எழுதி அதை ஷேடோ பண்ணணும், சரிங்களா? இதுக்காக தான் நமக்கு என்ன பண்ணுறாங்க, கவுண்டிங் பண்ணி கரெக்டாக ஷேடோ பண்ணுறதுக்குன்னே என்ன பண்ணுறாங்க, நமக்கு ஒரு 50 மினிட்ஸ் 15 நிமிஷம் எக்ஸ்ட்ராவே நமக்கு தராங்க, சரிங்களா? ஓகே, எக்ஸ்ட்ரா எக்ஸாம் முடிகிறப்ப நமக்கு எக்ஸ்ட்ராவே தருவாங்க. ப்ளஸ் வந்து இப்போ 3 முடிஞ்சுங்களா? ஓகே, 3 முடிஞ்சுச்சு. 4 பாருங்கள். 4 வந்து இது என்ன பண்ணணும், நம்ம போட்டுறது கரெக்டாக அப்படிங்கிறதுக்காக இது வந்து யார் செக் பண்ணுவோம் அப்படி கேட்டிங்கன்னா, இது 4 5 அப்படிங்கிறது ரெண்டுமே யார் ஃபில் பண்ணுவோம் அப்படி கேட்டிங்கன்னா, செக்ஷன் 4 5 அப்படி கேட்டிங்கன்னா சூப்பர்வைசர், சரிங்களா? இது கரெக்டாக அவங்களும் வந்து இது டோட்டல் வந்து நம்ம எழுதிருக்கிறத இந்த எழுதிருக்க டோட்டலை ஓகே 35 ஏ 45 வந்து ஒரு பி டிக் பண்ணியிருக்கான், ஒரு 25 சி டிக் பண்ணியிருக்கான், இ எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக எழுதி இந்த டோட்டல் வந்து போடுறது யார் அப்படி கேட்டிங்கன்னா ஹால் சூப்பர்வைசர், சரிங்களா? ஹால் சூப்பர்வைசர் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கண்காணிப்பாளர் சைன் வந்து ஹால் சூப்பர்வைசர் சைன் பண்ணுவாங்க. இந்த இடத்துல நம்மளுடைய சைன் நம்ம போடுறோம், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு செக்ஷன் பாருங்கள். செக்ஷன் 5 பாருங்கள். செக்ஷன் 5 என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆப்ஷன்டா ப்ரெசண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது வந்து யார் ஃபில் பண்ணுவோம் அந்த செக்ஷன் 5 அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹால் சூப்பர்வைசர் தான். ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஷேடோ பண்ணுவார். இல்லை நீங்கள் ஷேடோ பண்ணக்கூடாது, சரிங்களா? ஓகே, ஒரு வேளை நீங்கள் ஆப்ஷன் நீங்கள் வந்து ஒரு வேளை வந்து இந்த எக்ஸாமுக்கே நீங்கள் வரல அப்படின்னா அந்த OMR ஷீட்டில் இது ரெண்டுத்தையுமே வந்து அவர் வந்து ரெட் கலரில் அவர் மார்க் பண்ணிக்குவார். நமக்கு எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம சொல்கிறத மட்டும் நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதும், சரிங்களா? அப்போ நல்லா தெரிஞ்சுங்க, செக்ஷன் 4 இது வந்து சூப்பர்வைசர் தான் டிக் பண்ணுவார், ஃபில் பண்ணுவார். செக்ஷன் 5 நீ ப்ரெசென்ட்டாக ஆப்ஷன்டா அப்படிங்கிறது ஹால் சூப்பர்வைசர் தான் நமக்கு அந்த இடத்துல ப்ரெசென்ட் போடுவார், கரெக்டாக ஃபாலோ பண்ணுவார், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல இடத்துல நம்மளுடைய இடது, சரிங்களா, இடது கட்டை விரல் ரேகை வந்து இந்த இடத்துல வைக்கணும், சரிங்களா? இது வந்து ஸ்டூடெண்ட்டை நாம வைக்கணும், சரிங்களா? இந்த இடத்துல ஹால் சூப்பர்வைசர் வந்து நீ கரெக்டாக அந்த நம்பர் கவுண்டிங் எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கியா, நீ வந்து ஏ வந்து 25 பி 35 கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லாம் கரெக்டாக செக் பண்ணி அவர் இந்த இடத்துல வந்து ஹால் சூப்பர்வைசர் இந்த இடத்துல சைன் போடுவார், சரிங்களா? கரெக்டாக வந்து லாஸ்ட்டாக கையெழுத்து போடுவார், சரிங்களா? ஓகே, இதில் என்ன கொடுத்துருவாங்கன்னா கேண்டிடேட் வந்து நம்பர் ஆஃப் ஏபிசிடிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்ளை பண்ணணும், எவ்வளோ எவ்வளோ ரிட்டர்ன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸை ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒன்று தான், சரிங்களா? ஓகே, இது ஜஸ்ட்டு அவ்வளோதான், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஓகே, அதேமாதிரி செக்ஷன் 5 வந்து ப்ரெசென்ட்டாக ஆப்சண்டா அப்படின்னு சொல்லி இது கொடுத்துருவாங்க. இதெல்லாமே நம்ம சூப்பர் இந்த ப்ரெசென்ட் ஆப்சண்டா அப்படி இல்லாமல் ஹால் சூப்பர்வைசரை பார்த்துவாங்க, சரிங்களா? ஓரளவு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், சரிங்களா? பாருங்கள் என்ன அப்படி கொடுத்துருவாங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு நாம் ஃபில் பண்ணணும், தேர்டு நாம தான் ஃபில் பண்ணணும். ஆனால் ஃபோர்த்து ஃபிஃப்த்து வந்து யார் ஃபில் பண்ணுவோம் அப்படி கேட்டிங்கன்னா சூப்பர்வைசர் ஃபில் பண்ணுவாங்க, சரிங்களா? ஓகே, இதில் நீங்கள் பாயிண்ட் படித்து பார்த்தா தெரியும், கண்டிப்பாக பிளாக் கலர் பேனா தான் யூஸ் பண்ணணும், வேறு எது மாற்று கருத்தே கிடையாது, சரிங்களா? அப்படின்னா திருத்த மாட்டாங்க, பேப்பரே செல்லாத போயிடும், சரிங்களா? ஓகே, இதில் என்ன சொல்கிறாங்க, பக்கம் 1 2 அனைத்து வரும் சூப்பராக படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணணும், பகுதி 1 2 நாம தான் கரெக்டாக சரி பண்ணி எழுதணும். ஏதாவது டவுட் இருந்தால் அவங்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டுக்கலாம், சரிங்களா? அதேமாதிரி வந்து ரூல்ஸ் நம்பர் 3 என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து கையொப்பம் வந்து இடக்கூடாது, சரிங்களா? முன்னாடி பின்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி கை விரல் ரேகை மட்டும் நீங்கள் வச்சா போதும், அந்த இடத்துல எதுவுமே கையெழுத்து எதுவுமே போட தேவையில்ல. அதில் கை ரேகை பண்ணுறப்ப அந்த டைமில் இங்கெலாம் இருக்கும், அந்த இங்கெல்லாம் உடனே தொடச்சிங்க, அதை ஆல் டிக்கெட்டில் பட்டு ஏதாவது பண்ணிச்சு அப்படின்னு கேட்டால் கூட அது செல்லாத போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இடது கை விரலில் கரெக்டாக அது எந்த இடத்துலையும் பதியாத மாரி பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா செல்லாத போயிடும். கரெக்டாக வந்து கை ரேகை வச்சுட்டு கரெக்டாக எடுத்து வரணும், சரிங்களா? கரெக்டாக அது ஒரு கர்ச்சி வச்சு தொடச்சிருங்க, எல்லாம் பிரச்சனை ஆகிடும். ஹால் டிக்கெட்டில் ப்ளஸ் வந்து சாரி முக்கியமாக ஓஎம்ஆரில் எந்த ஒரு கைரேகை எந்த ஒரு கிறுக்கல் எதுவுமே இருக்கக்கூடாது, சரிங்களா? இதுதான் உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் வந்து விடைத்தாளில் வந்து எந்த பக்கத்துலையும் வந்து விடைத்தாள் இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் ட்ராக் பண்ணுறது, எழுதுறது, 2 கோடு போடுறது, 3 கோடு போடுறது, அதுமாரி வந்து எதுவுமே நீங்கள் வந்து எந்த ஒரு அடையாளத்தையுமே அதில் செய்யக்கூடாது. கரெக்டாக ஷேடோ அந்த 5 ஷேடோ இருக்குங்களா, அந்த 5 ஷேடோவில் ஒரு ஷேடோ மட்டும் கரெக்டாக போடணும், சரிங்களா? அதில் 2 ஷேடோ பண்ணுறது அப்படிலாம் பண்ணவே கூடாது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் கரெக்டாக அந்த வட்டத்துக்குரிய நிரப்பு கரெக்டாக அந்த வட்டத்தில் என்ன சரியான எண்ணோ அது கரெக்டாக வட்டத்துக்குரிய கரெக்டாக வந்து ஷேடோ பண்ணுங்கள். அதிலே வந்து வினா தொகுப்பு எண் தவறாக நிரப்பப்பட்டிருந்தால் விடைத்தாள் செல்லாததாகப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. வினா தொகுப்பு எண் தவறாக நிரப்பப்பட்டிருந்தால், சரிங்களா? அது வினா தொகுப்பு என்னென்னா அந்த கொஸ்டின் அந்த புக்லெட் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த புக்லெட் நம்பர் கரெக்டாக எழுதணும். அது நீங்கள் வந்து சரியாக எழுதலை அப்படி கேட்டால் அதுவும் செல்லாத போய்டும் அப்படிங்கிறாங்க, சரிங்களா? சரியான ஆன்சர் இப்படி தான் டிக் பண்ணணும். ஏன்னா ஏ கரெக்டாக ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணணும், இது தப்பு, இப்படி பண்ணக்கூடாது. இதான் வந்து சரியான ஒரு செஷன், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் விடையளிக்கும் போது எதுக்குமே ஆன்சர் தெரில அப்படின்னா தான் ஈ நீங்கள் டிக் பண்ணணும். மற்றபடி ஈ நீ வந்து டச்சே பண்ணக்கூடாது. சுத்தமாக எனக்கு ஆன்சரே தெரில, அது சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக யூ ஷேடோ பண்ணணும் அப்படிங்கிறாங்க, சரிங்களா? இதான் ஒரு முக்கியமான ஒரு புது அப்டேட்டு, சரிங்களா? இது கைரேகை பண்ணுறது புது அப்டேட்டு, சரிங்களா? இ அப்படிங்கிற ஆப்ஷன் கொண்டு வந்து புது அப்டேட்டு, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், பிரிவு 3 அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கேன். ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை, டி எத்தனை, இ எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஷேடோ பண்ணியிருக்கியோ அத்தனை ஷேடோ பண்ணி அது கவுண்டிங் பண்ணி அதில் பாக்ஸில் போடணும். அதுக்குன்னே நமக்கு 15 நிமிஷம் நமக்கு எக்ஸ்ட்ரா தராங்க, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பார்ட் 4 பார்ட் 5 அப்படிங்கிறது ஹால் சூப்பர்வைசர் வந்து ஃபில் பண்ணுவாங்க. நீ வந்து எவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்க அந்த டோட்டலை போட்டு ஏபிசிடி எவ்வளோ மார்க் பண்ணியிருக்குன்னு டோட்டல் அவங்க செக் பண்ணிவிட்டு அவங்க டோட்டலை போட்டு கரெக்டாக அவங்க சைன் பண்ணுவாங்க. நம்பர் 11. 12 என்ன அப்படி கேட்டினா, அனைத்து வினாக்களுக்கும் ஒரே வட்டத்தை நிரப்பியுள்ள விவரங்களை உறுதி செய்து பகுதி 1 கீழ்புறத்தில் அரை கண்காணிப்பில் தனது கையெழுத்து இட வேண்டும். சரிங்களா? அது வந்து பார்த்துக்குவார். சரிங்களா? அதுவும் செக் பண்ணி அதை பார்த்துக்கிறாரு. கீழ்புறத்தில் அது எவ்வளோ ஏபிசிடின்னு சொல்லிட்டு அது அவர் பார்த்துக்குவார். நெக்ஸ்ட் வந்து மேற்கண்ட அந்த விடைத்தாள் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக நிரப்பப்பட்டுள்ளதா என உறுதி செய்வது எங்களுடைய பொறுப்பு. எதை சரியாக நீ பண்ணியிருக்க அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உன்னுடைய பொறுப்புன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நீ சைன் பண்ணணும். சரிங்களா? தேர்வரின் கையொப்பம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அறிவுரை எல்லாத்தையும் நான் படிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் எடுத்து இதை படித்து பார்த்து தான் நீ கையெழுத்து போடணும். இது நல்லா படிக்காமல் மட்டும் இந்த இடத்துல கையெழுத்து போடாதீங்க. இது வந்து நம்மளுடைய சைன் தான், கேண்டிடேட் சைன் தான் அதில் பண்ணணும். சரிங்களா? ஓகே, நல்லா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த OMR தான், இதான் புது OMR sheet. உங்களுக்கு முழு விளக்கமான தகவல் நான் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுக்கு விளக்கம் கொடுக்குறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். கண்டிப்பாக இது தெரியாமல் TNPSC exam யாருமே எழுத முடியாதுங்க. இந்த நல்ல விஷயத்தை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டீஸ் கொடுத்துங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து போகிற Shortcut வீடியோ பதிவு, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே, இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் மறக்காமல் வந்து சேரும். சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க.